அனைவருக்கும் வணக்கம். சுவாதி நட்சத்திரத்துடைய பொதுவான பலன்கள், அவங்களுடைய பொது கருத்துக்களை பற்றி நம்ம பார்க்கலாம். எப்போவுமே சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா உழைப்பாளிகள், மற்றவங்களுக்காக வந்து உழைப்பாங்க, தனக்குன்னு எதுவுமே எடுத்து வச்சுக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்க தனக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். சமூகத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா தனித்து தெரிய வேண்டும் அப்படின்ற எண்ணமும் கொண்டவங்க. அதனாலே இவங்களுக்கு திருஷ்டி வந்து அதிகமாகவே படும். இவங்க பெண்கள் விஷயத்துல மிக கவனமாக இருக்கணும். அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் விஷயத்துல வந்து மிகவும் கவனமா இருங்க. இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எதுனா ரோகிணி நட்சத்திரம். ஸோ இந்த ரோகிணி நட்சத்திரத்தால இவங்களுக்கு மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், தொந்தரவு இது எல்லாமே ஏற்படும். இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க ரோகிணி நட்சத்திரக்காரங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை நல்லபடியாக முடியணும், இல்லை ஒரு தொழில் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வது வந்து ரொம்ப நல்லது. இப்போ சாதாரணமான நாளில் நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கடவுள் பேர்லேயே வந்து அர்ச்சனை பண்ணுறது மிகவும் நல்லது. ஒரு பரிகாரத்துக்காக செய்ய போகிறோம் அப்படின்னா அப்போ நம்மளுடைய நட்சத்திரம் அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் ஜென்ரலாக நம்ம கோயிலுக்கு போகும்போது அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, முருகன் கோயில், பெருமாள் கோவில், எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கடவுள் பேரே அர்ச்சனை பண்ணுங்க, அது மிகவும் நல்லது. இவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா இவங்க மனக்கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு இவங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. ஸோ அதனால இவங்களுக்கு நிறைய நோய்களும் வந்து ஏற்படும். சிறுநீரக நோய்கள், தோல் நோய்கள், சர்க்கரை நோய்கள் இதெல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இவங்க மிகவும் கவனமா இருக்கணும். இவங்க தன்னுடைய வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் மென்மேலும் வளர்ச்சி அடையணும், தொழிலையும் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா இவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மருத மரங்கள் சூழ்ந்த இடத்தில் உள்ள காளியையோ அல்லது நரசிம்மரையோ வழிபடுவது சிறப்பானது. இந்த சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் நீங்கள் சுவாதி நட்சத்திரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரம் வரும். அந்த மாதிரி சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு பானகம் நெய்வேத்தியம் செய்து நரசிம்மருக்கு பானகம் நெய்வேத்தியம் செய்து கோயிலில் வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வு, உங்களுடைய தொழிலும் சிறப்பாகவே இருக்கும். மருத மரக்கன்றுகளை வாங்கி சுவாதி நட்சத்திரத்தன்று வனப்பகுதியிலேயோ அல்லது பாதுகாப்பான இடத்துலையோ நீங்கள் நட்டு வச்சீங்கன்னா அந்த மரம் எப்படி வளருதோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் செல்வ செழிப்போட வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக அந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தோஷமே இருக்காது, மேக்சிமம் இருக்காது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களே ரொம்ப தோஷமே இல்லாத நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி தான். சப்போஸ் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து அவங்களோட லக்னத்து மூலியமாக வர மாதிரி தான் இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்குன்னு எந்த தோஷமும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுறது மூலியமாகவே நிவர்த்தி பண்ணிட முடியும்.